மயூரி அவள் கல்லூரியில் இருக்கக்கூடிய அத்தனை கவிதை போட்டியிலும் முதல் பரிசு பெறுபவர். மோகன் அந்த மயூரியை காதலித்தான். தன்னுடைய காதலை எப்படி சொல்வதுன்னு மோகனுக்கு தெரியல. அவளுக்கு ஒரு பரிசு பொருள் வாங்கி கொடு அப்படின்னு விக்னேஷ் சொல்றான். அதெல்லாம் வேணாம் நண்பா, நீ உன் கைப்பட ஒரு கவிதை எழுதி அவளுக்கு பரிசாய் கொடு அப்படின்னு கணேசன் சொல்றான். இது எல்லாவற்றையும் சிந்தித்து விட்டு மோகன் யோசிச்சான். நேரா மயூரியிடமே சென்று, மயூரி, எனக்காக நீ ஒரு உதவி செய்வாயா? நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். அந்த பெண் என்னை விட ஆற்றல் மிக்கவள். ஆனாலும் கூட எனக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருக்கு. நான் காதலை சொல்வதற்காக எனக்காக ஒரு கவிதை எழுதி தர முடியுமான்னு மோகன் மயூரிடமே போய் கேட்டான். அடுத்த அரை மணி நேரத்தில் மயூரி அவனுக்காக ஒரு அழகான ஒரு கவிதையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான்கு வித பண்புகளும் இருக்கும், அவள் நாவசைந்தால் நான்மறைகள் பிறக்கும், விழி சந்திரனோ சூரியனோ என்று தினம் ஜாலமிட கண்கள் வியக்கும், உடல் சிலிர்க்கும், கூற வீட்டு ஜன்னல் இது குயிலு வந்து கூவுது என்று நானும் வியந்தேன், இந்த கவிதையை வரைந்தேன்னு மயூரி ஒரு கவிதை எழுதி வந்து கொடுக்கிறார். மயூரி இந்த கவிதையை அவளிடம் கொடுத்தால் அவள் காதலை ஏற்றுக்கொள்வாளா? இது நான் எழுதிய கவிதை, இதை கொண்டு போய் ஒரு கல்லிடம் கொடுத்தால் கூட கல் உன்னை காதலிக்கும்னு மயூரி சொல்றா. உடனே மோகன் சொன்னா, கல்லெல்லாம் என்னை காதலிக்க வேணாம், நீ என்னை காதலிச்சா போதும், நான் உனக்காக எழுதிய இந்த கவிதை தான் இதுன்னு மோகன் அந்த மயூரிட்டம் அவள் எழுதிய கவிதையை அவளுக்கே கொடுத்தான்னு அந்த கதையில சொல்லியிருப்பாங்க. வார்த்தைகளோடு வந்தவள் வெட்கத்தோடு திரும்பி சென்றாள்னு ஜி.ஆர். சுரேந்திரநாத் அந்த கதையில முடிச்சிருப்பாரு.